ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே என்னை, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா.
இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வேத வசனம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நம்மளோடு கர்த்தர் என்ன செய்கிறாரு? பேசுகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. அவர் பேசுகிற தேவன், அவர் நம்மளோடு பேசுகிற தேவனா இருக்கிறார். இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை இன்னைக்கு என்னன்னா, அந்த நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்தார்கள் என்ற ஒரு தலைப்பில் தான் இப்போ கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்படுவார். இன்றைக்கு அந்த நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை என்ன செய்தார்களா? விசுவாசித்தார்கள். யோனா புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 5 வசனங்களை சற்று நம்ம வாசித்து பார்ப்போமா?
இரண்டாந்தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். நினிவே 3 நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமாயிருந்தது. யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான்.
அடுத்தது,
அப்பொழுது நினிவேயிலுள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் இருட்டுடுத்தி கொண்டார்கள்.
ஆமென். அந்த நினிவேயில் உள்ள ஜனங்களுடைய பாவத்தின் நிமித்தமாக அந்த பட்டணத்தை தேவன் என்ன சொன்னார், என்ன செய்ய சொன்னாரு? என்ன நினைவு அந்த யோனாவுக்கு சொன்னாரு, நான் அந்த பட்டணத்தை என்ன செய்ய போறேன்? அழிச்சிட போறேன். நீ போய் யோனாவே, நீ போய் அந்த பட்டணத்தில் உள்ள ஜனங்களுக்கு இதை போய் என்ன பண்ணு, சொல்லு அப்படின்னாரு. ஆனால் அவன் என்ன செய்யல, நினைவுக்கு போகாம எங்க போயிட்டாரு? தர்ஷீசுக்கு போனார். போனது நிமித்தமாக அவர் ஆண்டவர் என்ன பண்ணார்? எங்க போட்டார் அவரை?
மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டாரு. அங்க 3 நாள் மீன் வயிற்றுக்குள்ள இருந்து அங்கிருந்து ஒரு ஜெபத்தை பண்ணி வெளியே வந்துட்டாரு. வந்து மனம் திரும்பி மறுபடியும் எங்க வந்தாரு? நினிவேக்கு என்ன செய்யறாரு? வந்தாரு. அப்போ பாருங்க, இன்றைக்கு நம்ம பார்க்க போற வசனம் என்னவென்றால் 5வது வசனத்தை தான் நாம் சிந்திக்க போறோம். 5வது வசனத்தை வாசிப்போமா?
அப்பொழுது நினிவேயிலுள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து
அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் இருட்டுடுத்தி கொண்டார்கள்.
பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் இருட்டுடுத்தி கொண்டார்கள். பாருங்க, தேவன் இந்த பட்டணத்தை அழிப்பார் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. வந்தது நிமித்தமாக அவர் என்ன செய்யறாங்களா, மனம் திரும்பாவிட்டால் நம்ம அழிந்துருவோம் என்று நினைத்து அவர்கள் பெரியோர்லேருந்து சிறியோர்கள் வரையிலும் ரெட்டுடுத்தி என்ன பண்ணாங்களா, உபவாசம் எடுத்து ஜெபிக்கிறார்கள். பாத்தீங்களா? நம்ம நினைப்போம் ரெட்டுடுத்தி அப்படின்னா என்ன தெரியுங்களா? ஆட்டு அந்த ரோமம், ஆட்டினால் அந்த ரோம, ஆட்டினுடைய ரோமத்தினால் செய்யப்பட்ட ஒரு முரட்டு துணின்னு சொல்லலாம். ஆட்டினுடைய ரோமம் தெரியுமில்ல உங்களுக்கு? அந்த ரோமத்தினால் செய்யப்பட்ட ஒரு திக்கான துணி, அதுதான் இரட்டு உடுத்தி. அந்த திக்கான துணியை எல்லாரும் என்ன செஞ்சாங்களா, அதை உடுத்திக்கிட்டு அவங்க உபவாசமா என்ன பண்றாங்க, தேவனை நோக்கி பார்க்கிறாங்க. எதற்காகனா, ஆண்டவரே இந்த பட்டணத்தை என்ன செய்யாதீங்க, அழிக்காதீங்க, நாங்க மனம் திரும்புகிறோம், நாங்க மனம் திரும்புகிறோம், எங்களுடைய பாவத்தின் வழியிலிருந்து நாங்க விலகுகிறோம் என்று சொல்லி அவர்கள் உபவாசம் எடுத்து ரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து ஆண்டவரை நோக்கி என்ன செய்யறாங்க, பார்க்கறாங்க. ஆண்டவர் சொல்லுவோம்ல, நம்ம சொல்லுவோம்ல, ஆண்டவர் வாக்கு பண்ணினா அவர் வாக்கு என்ன செய்ய மாட்டாரு, மாற மாட்டார். ஒன்னு சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு, செய்வார். ஆனா இந்த நினைவே பட்டணத்துக்கு ஒண்ணு சொன்னாரு. என்ன சொன்னாரு? நான் இந்த பட்டணத்தை என்ன செய்ய போறேன், அழிக்க போறேன்னு சொன்னாரு. ஆனா இந்த மக்களோ ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து தன் பாவத்தை அறிக்கை செய்து பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. பயம் வந்த உடனே என்ன செய்யறாங்க, தங்களுடைய பாவங்களை என்ன பண்றாங்க, அறிக்கை செய்யறாங்க. கண்டிப்பா நம்ம என்ன, கர்த்தர் நம்மளை என்ன செஞ்சிருவாரு, அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு பயம் அவங்களுக்குள்ள வந்ததுனாலதான் அந்த ரெட்டுடுத்தி என்ன செய்யறாங்க, அந்த திக்கான ஆடை அணிந்தவர்களாக இல்லையா? போர்த்தவர்களாக எப்படி ஒரு ஆண்டவருக்குள்ள என்ன செய்யறாங்க? உபவாசம் எடுத்து கதறாங்க, மனதுருகுறாங்க. எங்க பாவத்தை என்ன செய்யுங்க, மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லி கேட்கும் போது ஆண்டவர் என்ன செய்யறார் தெரியுமா? மனஸ்தாபப்படுகிறார், மாறுகிறார், மனம் மாறுகிறார். என்ன சொல்லிட்டாரு? நான் எப்படியாவது இந்த பட்டணத்தை என்ன செய்ய போறேன், அழிக்க போறேன்னு சொன்னாரு ஆண்டவர். அழிப்பேன்னு சொன்னாரு. ஆனா இந்த ஜனங்களுக்கு இதை உணர்ந்துட்டாருங்க. ஆமா, கண்டிப்பா கர்த்தர் சொன்னா என்ன பண்ணிடுவாரு, செஞ்சிருவார் என்ற பயத்தினால அவர்கள் என்ன பண்றாங்க, ரெட்டுடுத்தி கொண்டு உபவாசம் எடுத்து பெரியோர்ல இருந்து சிறியோர் வரையிலும் அவங்க வைத்திருக்கிற ஆடு மாடுகளுக்கு கூட என்ன பண்ணல, சாப்பிடவே இல்லை. எல்லாரும் ஒரு மனமா கர்த்தரை நோக்கி என்ன செய்யறாங்க, பார்க்கிறாங்க. கர்த்தரை நோக்கி பார்த்ததுனால அழிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு அந்த பட்டணத்தை என்ன செய்யல, அழிக்கவே இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்முடைய ஆண்டவர் நம்மேல் மனஸ்தாபப்படுகிறார். நிறைய நேரங்கள்ல நம்ம மேல அவருக்கு கோபம் வந்தாலும் அவர் நம்மளை மன்னிக்கிறார், மன்னிக்கிறார். நம்ம செய்யற சின்ன சின்ன தவறுகளை நினைத்து அவர் கோபப்படுறாரு, மூர்க்க கொள்ளுகிறாரு. ஆனாலும் என்ன செய்யறாரு, நம்ம மேல மனஸ்தாபப்பட்டு சில நேரங்கள்ல அழுகுறோம், புலம்புறோம். நம்ம ஜெபிக்கும் பொழுது, உபவாசம் எடுக்கும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது அவர் மனஸ்தாபப்பட்டு அவர் நம்மளை அழிப்பேன்னு சொன்னார். அந்த பட்டணத்தை அவர் என்ன செய்யல, அழிக்கவே இல்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்யற சில தவறுகளினால ஒருவேளை கர்த்தர் நம்மளை அழித்திருந்தா நாம் இப்படி வந்து என்ன செஞ்சிருக்க முடியாது, உட்கார்ந்திருக்க முடியாது. நம்ம மேல அவர் மனஸ்தாபப்பட்டதினால தான் அவர் என்ன பண்ணல, நம்மளை அழிக்கல. இன்னைக்கும் நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கிறாரு, இன்னைக்கும் நம்மளை ஆசீர்வச்சுட்டு இருக்கிறாரு, நம்ம தேவைகளை சந்திக்கிறாரு, நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் நம்மளை கனப்படுத்துறாரு, மகிமைப்படுத்துறாரு, உயர்த்தி பார்க்கிறாரு. நம்ம கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு வந்து இறங்கி என்ன செய்யறாரு, உதவி செய்கிறார். மனஸ்தாபப்படுகிற நம்முடைய ஆண்டவர். அப்போ அந்த நினிவேயில் உள்ள பட்டணத்தின் மக்கள் தேவனை என்ன பண்ணாங்க, விசுவாசித்தார்கள், விசுவாசித்தார்கள், நம்பினார்கள். கர்த்தர் என்ன செய்வாரு, நம்முடைய ஜெபத்துக்கு நம்முடைய உபவாசத்துக்கு பதில் கொடுப்பார் என்பதை விசுவாசித்தது நிமித்தமா தான் அந்த இடத்துல அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த அழிவில்லாத ராஜ்யத்தை சுதந்திரித்து சாட்சியாய் வாழணும் என்றால் நாம் எல்லாருக்கும் ஒரு நாள் உபவாசம் தேவை. ஒரு வேளையாச்சும் உபவாசம் நமக்கு தேவை. இந்த உபவாசம் எடுத்து நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான், அதுக்காக ஆட்டு ரோமத்தை எடுத்து தோலை போத்துக்கிட்டு உட்காரணும்னு நான் சொல்ல வரல. தங்களை தாழ்த்தி தங்களை தாழ்த்தி தன்னுடைய குறைகளை உணர்ந்தவர்களாக அறிக்கை செய்து மன்னிப்பை கேட்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்ம மேல மன இறங்கி நமக்கு ஏதாவது ஒண்ணு, ஒருவேளை அவருடைய கோபம் எதுவா இருந்தாலும் மன்னித்து என்ன செய்யறாரு, நம்ம மேல் மனதுருகி அற்புதங்களை என்ன பண்றாரு, செய்யறாரு. ஆமென், ஹல்லேலூயா. மனஸ்தாபப்படுகிற ஆண்டவரைத்தான் நாம் ஆராதனை செய்கிறோம். அந்த ஜனங்கள் விசுவாசித்தார்கள், அந்த தேசம் காப்பாற்றப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெரியவங்க முதற்கொண்டு சிறியவங்க வரையில நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரியவங்க தான் இருக்கணும், சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கட்டும்னுவாங்க. ஆனா அங்க சின்ன பிள்ளைகளும் என்ன செஞ்சாங்க, உபவாசம் எடுத்தார்கள். அது மாத்திரமல்ல, அவங்க வைத்திருக்கிற ஆடு மாடுகளுக்கு கூட தீனி என்ன செய்யல, போடல. எல்லாம் என்ன செஞ்சது? அப்ப ஆண்டவர் பார்க்கிறாரு. இதெல்லாம் பார்த்து தான் அந்த நினிவே பட்டணத்தின் மேலே மன இறங்குனாரு. அந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை வாசித்து பாருங்க. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாதிருக்கிற 1,20,000 பேரும். எத்தனை பேரு? 1,20,000 பேருக்கு கர்த்தர் மனதுருகின நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய தேசத்துக்கு மனதுருகி கொண்டுதான் இருக்கிறார். இன்றைக்கு நமக்காகவும் நம்முடைய தேசத்துக்காக நம்முடைய பட்டணங்களுக்காக அவர் பிதாவின் சமூகத்துல திறப்பில நின்று கொண்டுதான் இருக்கிறார். எத்தனையோ பாவங்களை சாபங்களுக்குள்ளாக ஜனங்கள் ஓடினாலும், எத்தனையோ சூழ்நிலைக்குள்ளாக அவர்கள் சிக்குண்டவர்களாக கதறினாலும் கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு மனம் இறங்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரிய தேவன் பார்த்தீங்களா? மனஸ்தாபப்படுகிறார், மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால்தான் மிஸ்பா என்ற ஒரு காரியத்தை பாருங்க. மிஸ்பாவிலே 1 சாமுவேல் 7வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க. கர்த்தருடைய சன்னதியில பாருங்க, இங்க ஜெபிக்கிறாங்க. இவங்க எப்படி உபவாசம் எடுக்கிறாங்க பாருங்க.
அவர்கள் அப்படியே மிஸ்பாவிலே கூடி வந்து,
அவர்கள் அப்படியே மிஸ்பாவில கூடி வந்து தண்ணீர் மொண்டு கர்த்தருடைய சன்னதியில் ஊற்றி அன்றைய தினம் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று அங்கே சொன்னார்கள்.
தண்ணீர் மொண்டு கர்த்தருடைய சந்நிதியில் ஊற்றி, அன்றைய தினம் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று அங்கே சொன்னார்கள்.
பாருங்க, கர்த்தருடைய சன்னதியில தண்ணியை ஊற்றி பாவத்திலிருந்து மனம் திரும்புவதற்கு அடையாளமாக இந்த தண்ணியை ஏன் ஊத்துறாங்க? அவங்க என்ன செய்யறாங்க? பாவத்துக்கு அடையாளமாக தண்ணீரை என்ன செய்யறாங்க? ஊற்றி. அது என்னன்னா, அந்த பாவத்துக்கு அடையாளமாக தண்ணீரை ஊற்றி என்ன செய்யறாங்க? தங்களை சுத்திகரித்து மிஸ்பாவிலே தேவனை நோக்கி என்ன செய்யறாங்க? பார்க்கிறாங்க. பாவத்தை அறிக்கை செய்யறாங்க. அந்த பாவத்தை அறிக்கை செய்யறது நிமித்தமாக கர்த்தர் என்ன செய்யறாரு? மனதுருகிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த தண்ணீரை ஊற்று என்பதற்கு பாவத்திலிருந்து மனம் திரும்புவதற்கு அடையாளம். இந்த தண்ணி ஊற்றுறது என்ன அடையாளம்? பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கிறாங்க. இப்ப ஞானஸ்தானம் எடுக்கும் போது கூட தண்ணியில என்ன செய்யறாங்க? முக்குறாங்க. என்ன அடையாளம் அது? பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று என்ன செய்யறாங்க? பிழைக்கிறார் என்ற அடையாள சின்னமாகத்தான் ஞானஸ்தானத்துக்குள்ள தண்ணிக்குள்ள என்ன செய்யறோம்? முழுக்கி எடுக்கிறோம். அந்த மாதிரி இவங்களும் என்ன செய்யறாங்க? அந்த பாவத்திலிருந்து ஒரு மனம் திரும்புதல் வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் மிஸ்பாவில் திறப்பில் நின்று உபவாசம் எடுக்கும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். நம்முடைய ஆண்டவர் ரொம்ப நல்ல தெய்வம். எல்லா ஜபங்களும் நார்மலா ஜெபித்தாலும் சரி, உபவாசம் எடுத்தாலும் சரி, நம்முடைய ஜபங்களை கேட்கிறார். ஆனா உபவாசம் ஒன்று எடுக்கும் பொழுது நமக்கு உடனடியா பதில தேவன் என்ன செய்யறாரு? கொடுத்துறார். ஏன்னா நம்ம பசியா இருப்பதை தேவன் என்ன செய்யல? விரும்புவதில்லை. நம்ம தாகமாய் இருப்பதை அவர் விரும்புவதே கிடையாது. அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு? உடனே நமக்கு பதில் என்ன செஞ்சிடறாரு? கொடுத்துடுறாரு. நம்ம பிள்ளைங்க என்னவோ தெரியல, 2 நாளா சாப்பிடல, என் சமூகத்துல காத்து இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம அருகாமையில வந்து காது கொடுத்து நம்ம பேசுறத, நம்ம கதறத, நம்ம வைக்கிற விண்ணப்பத்தை கவனித்து பரத்தில் இருந்த நம்முடைய ஆண்டவர் இறங்கி வந்து நம்முடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து அவர் உதவி செய்கிறார். அலேலூயா, அலேலூயா. தானியேல் கூட ஒரு ஜெபம் செய்தார். என்னன்னா, பரிந்து பேசக்கூடிய ஒரு ஜெபத்தை செய்தார். தன்னுடைய நாட்டிற்காக, தன்னுடைய நாட்டின் நன்மைக்காக, அவர் அந்த நாட்டினுடைய நன்மைக்காக, மக்களுடைய நன்மைக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு ஜெபத்தை செய்கிறார். வாசித்து பார்ப்போமா? தானியேல் புஸ்தகம் 9வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து வாசிங்களேன். எடுத்தவள் வாசிங்க.
நான் உபவாசம் பண்ணி, இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து, தேவனாகிய ஆண்டவரை, ஜெபத்தினாலும் ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட,
நான் உபவாசம் பண்ணி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து, தேவனாகிய ஆண்டவரே, ஜனத்தினாலும் பாருங்க, தேவனாகிய ஆண்டவரே ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி,
விண்ணப்பங்களினாலும் தேட, என் முகத்தை அவருக்கு நேராக்கி, என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி,
என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி, பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் உள்ள பயங்கரமான தேவனே.
ஜெபம் பண்ணி, பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற பயங்கரமுமான
எப்படி அவளை எப்படி ஜெபம் பண்றாரு பாருங்களேன். அவர் உபவாசம் எடுத்து அவர் ஜெபிக்கிறாரு. நான் உபவாசம் பண்ணி ரெட்டிலோ சாம்பலிலோ உட்கார்ந்து தேவனாகி ஆண்டவர் எப்படி என்றாரு, ஜெபத்திலோ விண்ணப்பங்களிலோ தேட முகத்தை அவருக்கு நேராக்கி. இன்னைக்கு நிறைய பேர் உபவாசம் எடுப்பாங்க, ஆனா ஆண்டவர்கிட்ட அவங்க முகம் இருக்காது. உபவாசம் எடுப்பாங்க, ஆனா என்ன பண்ணுவாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, செல்ல நோண்டிட்டு இருப்பாங்க, எங்க கிட்ட கதை பேசிட்டு இருப்பாங்க. அந்த உபவாசத்துக்குரிய ஜெபத்துல காத்திருங்க, பரிந்து பேசக்கூடிய ஜெபத்தை செய்யுங்க. அந்த ஜனங்களுக்காக, அந்த நாட்டுக்காக தானியேல் ஜெபித்தார். நாங்க பாவம் செய்தோம், நாங்க அக்கிரமம் செய்தோம், நாங்க கலகம் பண்ணினோம், நாங்க பண்ணதெல்லாம் தப்பு ஆண்டவரே, உம்முடைய ஊழியக்காரருடைய வார்த்தை கூட நாங்க கேட்கல அப்படின்னு சொல்லி அந்த மனதுருக்கத்தின் ஒரு ஜெபம், அந்த பரிந்து பேசுற ஒரு ஜெபத்தை அவர் செய்யும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கால வேளையில நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு பரிந்து பேசக்கூடிய ஒரு ஜெபத்தை செய்வீர்களானால் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சிறையிருப்பு மாறும், உங்க தேவைகள் சந்திக்கப்படும். எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் ஒரு அற்புதங்களை என்ன பண்ணுவாரு, நிச்சயம் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நல்ல தேவன், நமக்கு நன்மைகளை செய்கிற தேவன். அப்போ அந்த பரிந்து பேசக்கூடிய அந்த ஜெபத்தை அவர் விரும்புகிறார். திறப்பில நிக்கணும். தானியேலை போல நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்க வேண்டும். சொல்றோம் இல்லையா? 17வது வசனத்தை வாசிங்களேன். 17, 18 நம்ம வாசித்து பார்ப்போமா?
இப்போதும் எங்கள் தேவனே,
இப்பொழுதும் எங்கள் தேவனே, நீர் உமது அடியாளுடைய விண்ணப்பத்தையும் அவருடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல்
நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரின் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும்.
உமது முகத்தை என்ன செய்யுங்க, பிரகாசிக்க பண்ணுங்கன்னு கேட்கிறார். இப்பொழுது எங்க தேவனே, நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவருடைய கெஞ்சுதலையும் என்ன செய்யணுமா, கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரின் நிமித்தம் உம்முடைய முகத்தை என்ன செய்யுங்க, பிரகாசிக்க பண்ணுங்க. ஹல்லேலூயா. பிரகாசிக்க பண்ணுங்கப்பா. இதுதான் பரிந்து பேசுற ஒரு ஜெபம். அவருடைய சமூகத்துல இதுதான் தன்னை தாழ்த்தி பரிந்து பேசக்கூடியதுதான் இந்த ஜெபம். இப்படிப்பட்ட ஜெபங்களை நாம் செய்யும் போது நிச்சயமா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சிறையிருப்பையும் அவர் மாற்றுவார். 18வது வசனத்தை வாசித்து பார்த்துருவோமா?
என் தேவனே, உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும்.
என் தேவனே, என் தேவனே, உமது செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும்.
உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல,
நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்க விண்ணப்பங்களையும் உமக்கு முன்பாக செலுத்துகிறோம்.
உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம்.
ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். எவ்வளவு அழகா தானியேல் ஜெபித்திருக்கிறார் பாருங்க. அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் என்ன செய்தாரு? பதில் கொடுத்தார். அவருடைய ஜெபங்களை தேவன் கேட்டார். ஆமென், ஆமென். தேவன் நமக்கு மிகப்பெரிய இரக்கத்தையும் அன்பையும் காட்டுகிற தேவன் தான். நமக்கு என்ன செய்யறாரு? இரக்கத்தையும் அன்பையும் காட்டுகிற தேவன். அவரை போல இரக்கம் செய்கிறவர்கள் இந்த பூமியில ஒருவரும் கிடையாது. அவரை போல நம் மீது அன்பு காட்டுகிறவரும் ஒருவரும் கிடையாது. அவர் எப்பேற்பட்ட தேவன். நம்ம ருசி பார்த்திருக்கிறோம். ஆமா தானே? ருசி பார்த்திருக்கீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்றாரு மீகாவிலே, மீகா 6வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பாருங்களேன். இங்க ஒரு காரியம் சொல்றாரு பாருங்க.
மனுஷனே, நன்மை இன்னதென்று
மனுஷனே, நன்மை என்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய்
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்துல கேட்கிறார்.
நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்.
பாத்தீங்களா? அவர் சொல்றாரு. என்ன அழகான ஒரு ஜெபங்கள் பாருங்க. தேவனுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கிறது? அவருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? மனத்தாழ்மை. நமக்குள்ள என்ன இருக்கணும்? மனத்தாழ்மை. அந்த மனத்தாழ்மை அவர் என்ன செய்யறாரு? எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்றாரு, இந்த மனத்தாழ்மையை தவிர உங்களிடத்துல நான் எதிர்பார்க்கிறது என்ன? இதைதான் நான் உங்களிடத்துல என்ன செய்யறேன்? எதிர்பார்க்கிறேன். நியாயம் செய்து வேண்டும் என்றால் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மற்றவர்களோடு நம்ம தொடர்பில, மற்றவர்களோடு நம்ம தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த தொடர்பு நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அது எப்படிப்பட்டதா இருக்கக்கூடாது? மாயமற்றதா இருக்கக்கூடாது. அதை தான் தேவன் விரும்புகிறார்.
அப்படிப்பட்ட மனத்தாழ்மையை தான் அவர் விரும்புகிறார். அடுத்தது ஒரு சொல்லுவார் பாருங்க, ரெண்டாவதாக இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும். அதே வசனத்துல மூன்று காரியங்களை சொல்றேன். முதலாவது பாருங்க, நியாயம் செய்து வேண்டும் என்று சொல்றாரு. இது மற்றவர்களோடு நம்ம என்ன தொடர்பில் எப்படி இருக்கணுமா? நேர்மை காணப்பட வேண்டும். ரெண்டாவது சொல்றாரு, இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? தயவுள்ள மக்களிடத்துல உண்மையான இரக்கத்தையும் மனதுருக்கத்தையும் காட்ட வேண்டும். எப்படிப்பட்டது? உண்மையான இரக்கமோ மனதுருக்கத்தையும் தேவன் எதிர்பார்க்கிறார். நிறைய நேரங்களில் ஜனங்களுக்குள்ள அது இருக்காமா? இருக்கா? இருக்கா? ஏன் அமைதியா இருக்கிறீங்க? நிறைய பேர் இடத்துல நம்ம என்ன செய்ய முடியல? உண்மையான இரக்கத்தையோ உண்மையான காரியத்தை நம்மளால என்ன பண்ண முடியல, காண முடியல. ஏன் சொல்லுங்களேன் சத்தமா தான். அப்படிப்பட்ட உலகத்துலதான் நம்ம வாழ்ந்திருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உண்மையான இரக்கத்தை எதிர்பார்க்கிறார். யாரிடத்துல தெரியுமா? உங்களிடத்திலையும் என்னிடத்திலையும். அல்லேலூயா. அல்லே, நம்ம இடத்துல அதுதான் சொல்றாரு, இதை தவிர உங்களிடத்துல நான் என்னத்தை கேட்கிறேன். அடுத்தது மூன்றாவது குறிப்பா சொல்றாரு பாருங்க. அது பாருங்க, தேவனுக்கு முன்பாக என்ன செய்யணுமா? மனத்தாழ்மையாய் நடக்க வேண்டும். பாருங்க, தெய்வீக பயம் நமக்கு இருக்கணும். அவருடைய சித்தத்துக்கு மேல நமக்கு என்ன செய்யணும்? ஒப்பு கொடுத்து அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நடக்க வேண்டும். அவருக்கு முன்பாக நம்ம மனத்தாழ்மையாய் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மளில பெரிய காரியங்களை செய்வார். அதனாலதான் சொல்றாரு. மீண்டும் அந்த வசனத்தை திரும்ப இன்னொரு ட்ரிப்பு வாசிப்போமா? மீகா 6:8.
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்.
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். பாத்தீங்களா? வேற எதையும் அவர் கேட்கல. உண்மையும் மனத்தாழ்மையும் இதை தான் தேவன் என்ன செய்யறாரு, இதை தான் எதிர்பார்க்கிறார். இதை நம்ம செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறார். அந்த நினிவே பட்டணத்தில் உள்ள மக்கள் தேவன் என்ன செய்தார்கள்? விசுவாசத்தின் நிமித்தமாக ரெட்டுடுத்தி ஜெபித்ததினால கர்த்தர் அழிப்பேன்னு சொன்ன 1,20,000 பேரை என்ன செஞ்சாரு? அழிப்பேன்னு சொன்னாரு. சொன்ன ஆண்டவர் என்ன பண்ணிட்டார்? மனம் எதனால? அவர்கள் செய்த உபவாசத்தினாலே, அவர்கள் செய்த பாவ அறிக்கை நிமித்தமாக. அடுத்ததாக வாசித்தோம், தானியேல் ஜெபித்தார். எப்படி? கர்த்தருக்கு முன்பாக பரிந்து பேசக்கூடிய ஜெபத்தை அவருடைய மக்களுக்காக, அவருடைய நாட்டுக்காக அந்த பரிந்து பேசக்கூடிய ஜெபத்தை அவர் செய்தது நிமித்தமாக கர்த்தர் அந்த இடத்துல அற்புதங்களை செய்தார். அடுத்தது மீகாவில வாசிக்கிறது போல, இதை தவிர நான் என்னத்தை உங்க இடத்துல கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கடைசியா ஒரு வசனத்தை வாசித்து முடிச்சிருவோமா? யாக்கோபு புஸ்தகம் 4வது அதிகாரம் 6-10 வாசித்து பார்ப்போமா? யாக்கோபு 4:6.
அவர் அதிகமான கிருபையை
அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன்
அளிக்கிறாரே, ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து
பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது.
நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது.
அதிகமான கிருபை அவர் செய்யறதுனாலதான் அவர் என்ன செய்யறார், நமக்குள்ள அந்த தாழ்மை என்ன செய்யறாரு, எதிர்பார்க்கிறார். அந்த தாழ்மை நமக்குள்ள வரும் பொழுது கர்த்தர் நிச்சயமா நம்முடைய காரியங்கள், நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான காரியத்தை செய்வார். 10வது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. யாருக்கு முன்னாடி? கர்த்தருக்கு முன்னாடி, அவருக்கு முன்னாடி நம்ம தாழ்மைப்படும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய கிருபை நம்மளோடு கூட இருக்கிறது. அவருடைய கிருபைக்கு இரக்கத்துக்கு முடிவே கிடையாது. அவர் நம்மளை நேசிக்கிற தேவன், நம்ம மேல அன்பு காட்டுகிற தேவன். அதனால்தான் சொல்றாரு, அந்த நினிவேயில் உள்ள பட்டணத்தின் மக்கள் என்ன பண்ணாங்க? விசுவாசித்தார்கள், விசுவாசித்தார்கள். பாவ அறிக்கை செய்ததை நிமித்தமாக தான் அவர்கள் பிழைத்துக் கொண்டார்கள். கர்த்தர் அவர்களை அழிக்கவில்லை, அழிக்கவில்லை. அதேதான் நான் இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கத்துக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில கூட பலவிதமான சோதனைக்குள் நம்ம போனாலும் அந்த பரிந்து பேசக்கூடிய ஒரு ஜெபத்தை நாம் செய்யும் பொழுது, தானியேலை போல நம்ம ஜெபிக்கும் பொழுது எவ்வளவு அழகா அதை வர்ணித்தார் பார்த்தீங்களா? அந்த ஜெபத்தை நம்ம படிச்சோம்ல, அந்த வேத வசனங்களை, கர்த்தர் அதை இறங்கி உதவி நமக்கு செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மிடத்துல கேட்கிறதை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான காரியங்களை செய்வார். நாம் விசுவாசித்தா அவருடைய மகிமையை காண்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே நம்மளோடு கூட ஆண்டவர் பேசினதை நினைத்து நம்ம கொஞ்ச நேரம் நன்றி சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? வேத வசனத்தின் மூலமாக நம்மளோடு கர்த்தர் இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துவோமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த பரலோகத்தின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மனமகிழ்ச்சி நல்ல கால வேளையில ஆவியானவரே, துவக்கத்திலிருந்து முடிவு பரியந்தம் உம்முடைய கிருபை எங்களோடு இருந்ததுக்காக நன்றி. இப்பொழுதும் கூட உம்முடைய வேத வசனத்தின் மூலமா நீர் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்ட ஒவ்வொரு உள்ளங்களும் உமக்கு பிரியமாய் வாழ, ஆண்டவரே உம்முடைய மன விருப்பத்தின்படி நடக்க, உம்முடைய சித்தத்திற்கு செவி கொடுக்க, பரிந்து பேசுகிற ஜெபங்களை ஏறெடுத்து தன் பாவங்களை அறிக்கை செய்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்வீராக. தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். மீதியான நேரத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.